என்னை நாடி வந்த செய்தி சொல்லடா.
ஐயோ
யாரடா? ஏய், நாரதிய மகன் யாரடா? என்னை நாடி வந்த செய்தி சொல்லடா.
விட்டாத விட்டாத புடி.
அடையனை கொல்ல வந்தாய் கொடிய பாவி.
ஏய் ஏடா சாப்பிட வச்சுட்டாங்க. ஏய் செத்தடா.
தனம் தாயடி.
அவன் அடிக்கிற அடி இடுப்புல போறல வயிற்றுலயே விழுவுதுடா.
என்னங்க?
என்ன டேய்,
அது ஃபுல்லா வயிறா இருந்தா என்ன பண்ண?
திமுரு.
ஏ ஒன்னே ஒண்ணுதான் கட்டிடுற பாடுறதா.
குருவே. ஆ
இதுல அடிச்சா எப்படிடா மனசாட்சி வேண்டாமாடா?
நாரத என்று சொல்லிக்கொண்டு நாராயணா நாராயணா என்று
இன்னொன்னு போடுங்க.
சொல்ல
சொல்லிக்கொண்டு
ஆ
மாட்டேனே.
எவனோ ஒருவன் வந்திருக்கிறான். அவன் யார் என்று பார்ப்போம்.
நீ பொறு பொறு பதாராதே சூரானே கற்கோடா சூரானே.
ஆ
நான் பொறுக்க வேண்டும்.
பொறுமை.
விட்டாத விட்டாத அப்படி. ஆ இது நல்லா இருக்கு.
வலிக்குதுடா, அடிக்குதுடா வயிற்றுல.
கீழே அடிக்க சொல்லுப்பா, மாலை தூக்கியப்பா.
பொறுத்தால் புத்தி ஒன்று சொல்லுவேனே. ஓ சூரனே, ஏ சூரனே.
வாங்குறவன் தான் வழி வர மாட்டேங்குது. வாங்குறவனுக்கு தான் வழி வர மாட்டேங்குது.
பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கியவர் கட்டையாழ்வார். பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கியவர் கட்டையாழ்வார்.
இப்பதான் வலி.
ஏய்
பொறுத்தவர்
அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த கொக்கு வலிக்குது.
பொறுத்தவர் பூமி ஆழ்வார். ஏண்டா அடிக்காதடா, வலிக்குதுடாப்பா.
ஏண்டா டேய்?
ஏ காலையில உனக்கு சீய புஷ்கோட்டு பண்ணெல்லாம் வாங்கி தரேன்டா,
ஜாம காலங்க
ஏங்க
அடிக்காத.
ஆ
பொங்குலு.
பாருங்க, அவங்க சொல்றான் கையிலாகாத கொக்கு மெதுவா அடிக்கிறான்னு சொல்றாங்க.
பொங்குலு சுங்கில்
அனைவரையும் கவனிக்கிறேன்.
ஆமாங்க.
யாருங்கே?
பொறுத்தவர்
காருகோ காக்கா. பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கியவர் காட்டை ஆழ்வார்.
ஆ ம்
நாட்டை ஆழ்வார், நாட்டை. என்ன கார்கோடகா சூழல் வாழ்க
அப்படி சொல், அப்படி சொல்,
வாழ்க வாழ்க கார்கோடகா சூரன் வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க வாழ்க வாழ்க
சொல்.
வாழ்க.
வாழ்க.
வாடா.
ஏங்க ஆ அப்பா
அப்பாடா அப்பா,
என்னடா சொல்றான்?
தெரியலங்க, வாழ்க அப்படிங்கிறாரு. ஓ ஆ சொல்லுங்க,
கார்கோடகா சூரன் வாழ்கடா. செல்லு எடுத்து வச்சிடுறா, மறுபடியும் பத்தாயிரம் ரூபாய் தண்டை வச்சிடாத.
என்ன சொல்றது?
கார்கோடகா சூரன் வாழ்கன்னு சொல்லு போ.
ம்
ஏங்க ஏதோ காரமச்சர் வாழ்க அப்படிங்கிறாரு.
ஒழுங்கா சொல்ல சொல், இல்லைன்னா உனக்கு தான் அடி.
ஆ ஒழுங்கா சொல்லுங்க.
கார்காடா சூரன் இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் அதிபதியாக நீடோழி காலம் வாழணும், வாழ்க வாழ்க என்று சொல்லடா.
ஆ, கார் கோடகா சூரன். ஆ ஆ அப்படியே சொல்லணுமா?
அப்படியே சொல்லு.
வாழ்க்கைங்கிறாரு.
வாழ்கவா?
ஆ கார் கோட்டடா சூ கார்
எங்கடா வாழ்க்கை?
கார் கொட்டடா.
கொட்டனா கார் கொண்டனா சூரன் வாழ்க்கை அப்படிங்கிறாரு.
ஏ கார் ஏதோ கார் கொட்ட ஓட்டன்னுட்டு
என்னடா கார் ஓட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க? கார் கொட்டடா சொல்றேன் வாழ்க.
கார் இல்லைங்க, வாழ்க அப்படிதான் சொன்னாரு.
அப்படி
ஆ
பயப்படாமல் என் அருகில் வர சொல்.
மயக்கம்
இல்லை, அந்த ஆயுத
மயக்கம்.
மயக்கம்.
அந்த ஆயுதத்தை கீழே வையுங்கள், வருகிறோம்.
ஆ அவர் கீழே வச்சாருன்னா அவர் கை வேலை செய்யாது.
கோமாளிக்கு சன்னு வர மாதிரி எனக்கு இங்க வந்துடும் மாதிரி தெரியுது.
போச்சியில் இது வந்துடும்.
யார் நீ?
நான் தான் திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர்.
ஆ
நாரதன் என்பவன். நாரதன் வந்தால் ஏய் என்னடா சிகாமணி
நாரத சிகாமணி சிகாமணி. ஐயோ
மணி செந்தில் மணி
சிகாமணி கமண்டமணி போண்டமணி.
போண்டா மணி ஆறு மணி போடுவாங்க போண்டா.
ஏய்
பொறுமையப்பா.
இதோ நாரதன் என்பவன் வந்தாலே கலகம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா
அப்பேற்பட்ட நீ இந்த அஸ்தகிரிக்கு வந்திருக்கிற காரணம் என்ன?
இதோ உன்னிடத்தில் உன்னிடத்தில் ஒரு
இங்க கலகம் செய்யலான்னு வந்திருக்கிறியா?
நாரதரே, அந்த பக்கம் நிக்காத, ஏற்கனவே பள்ளமா இருக்கு, இந்த பக்கம் வந்து நில்லு.
ஏன் உருண்டுட்டு போயிருந்தா அவங்க விளக்கமா சொல்லு மத்தாளுக்காரரே, நல்லா வந்தாலும் ஒன்னும் ஃபீல் பண்ண மாட்டோம்.
ஃபீல் பண்ண வேண்டாம், போனா போகட்டும்.
இல்ல இன்னும் பள்ளமாயிடுச்சுன்னா வம்பு இல்ல.
ஓ, இன்னும் பள்ளமாயிரம் நான் நிக்கிறதுனால அப்படிலாம் ஆகட்டுமே.
அதனால
அதனாலே உனக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். நான் கண்டதை அப்படியே உன் கண்முன் சொல்லலாம் என்று வந்திருக்கிறேன் அப்பா.
கண்டலு
கண்ட கண்டதில் நான் கண்டதை நான் கண்ணால் கண்டதை உன் கண்முன்னே சொல்லலாம் என்று ஓடி ஓடி வந்திருக்கிறேன்.
கண்டலு பச்சிலு
ஓ, நீ கண்ட ஒரு காட்சி அதை என்னிடத்திலே கூற ஓடி ஓடி வந்திருக்கிறாய்.
ஆமாப்பா.
அப்படியா?
ஆனா நீங்க அண்ணன் தம்பிங்க எத்தனை பேரு?
நாங்கள் அண்ணன் தம்பிகள் இருவர், கண்டகாசூரன் கார்கோடகாசூரன்.
இருவர். ஆமா. ஆனால் நீ மட்டும் இருக்கிறாயே, அண்ணார் எங்க சென்று விட்டார்?
என் அண்ணன் அந்த கண்ணனை பிடித்து வருவதற்காக சிறைபிடித்து தர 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 என்று இழுத்து வருவதற்காக போயிருக்கிறார். இப்பொழுது வந்து விடுவார்.
ஓ, வந்து விடுவார், வந்து விடுவார்.
வருவார், வருகிறார்,
உம் வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படி என்றுதான் வருவார் வருவார் என்று. ஆனால்
இதிலே வருவாரா, இதிலே வருவாரா, எதிலே வருவார் என்று தெரியவில்லை.
எங்க தொர்ரி கொட்டாய்க்கு பின்னாடி போய்ப்பார், அதுல வந்தாலும் வரலாம்.
வருவார், வருவார்.
தம்பி
அங்கிருந்தா
சொல்ல முடியாதா, வலிக்குதுடா.
இல்ல அங்கிருந்தா எல்லாம் வராங்க.
ஆனா உன்னுடைய அண்ணாராய கண்டகாசுரனாகப்பட்டவன் மாய கண்ணனுடைய சிறப்பிடிக்கு போனார் அல்லவா?
ஆமா.
அங்கு சென்றவர் ஒருவருக்கொருவர் சண்டையிடாயிட்டு அந்த சண்டை செய்ய வேலையே அங்கு அற கோபமாகி மாய கண்ணனாகப்பட்டவன் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை விட்டு உன் அண்ணா கண்டகாசுரனை கொன்று விட்டான்.
என் அண்ணனை கொண்டு விட்டாரா? ஐயோ ஐயோ தெய்வமே, அண்ணா நீ சாகவா, அண்ணா நீ பிறந்தா. ஐயோ நாரதா, எனது அண்ணா, அண்ணா கண்டகாசுரா, ஐயோ நீ என்னை விட்டு போனாயோ? என் அண்ணன் என்னை விட்டு பிரிந்து விட்டாரா? அட கொல்ல விடுவாரா கொடிய பாலகாரே, விட மாட்டேன் அந்த கண்ணை இப்பொழுது இரு துண்டாக உடைக்கிறேன்.
கார்கோடகா, கார்கோடகா, அசுரவேந்தே, கார்கோடகா, நில்லுங்கள் நில்லுங்கள். பொறுமையப்பா பொறுமையப்பா, வார்த்தை கேளு.
என்னடா நான் அந்த கண்ணனை மடிக்க போகும்போது ஏய்
ஐயோ, போக போக வேண்டாம்னு சொல்லல, போக வேண்டாம்னு சொல்ல, அந்த மாயவரை சிறைப்பிடிக்க கொல்ல கொல்ல வேண்டாம்னு நான் சொல்லல.
ம்
அப்படி போவதாக இருந்தால், ஆனா தன்னுடைய அண்ணனாகப்பட்டவன் எப்படியான ஆங்கார கோபத்தோடு தானுங்கிற ஒரு கர்வத்தோடு போனான். அவனை சூழ்ச்சி செய்து அந்த சக்கரத்தை வெட்டி கொண்டு விட்டான் மாயக்கண்ணன்.
உண்மை.
அதனால அதை போல உன்னையும் கொன்னாலும் கொன்றுவாங்க. அதனால நீ என்ன பண்ணணும்?
அப்ப நான் செத்துருவேன்னு என்கிட்டயே சொல்றேன்.
ஏ இல்லப்பா, அந்த மாதிரி ஆயிரம் சூதுக்கார தேவர்கள் சூழ்ச்சிக்கார அந்த மாயக்கண்ணனாகப்பட்டவன் ஏதாவது செஞ்சிருவாரு.
அதனால
ஆ
அதனால நீ சாகாத வரத்தை வாங்கி போகணும்.
ஓ
ஆமா.
ஓ உன் அண்ணன் ஆத்திரத்தில் சென்று அந்த கண்ணனை சண்டைக்கு அழைத்து
எப்படி? ஆமா
ஆ
ஆமா, மாண்டு மடிந்து விட்டார் அது.
அவருடைய கையால் மாண்டு மடிந்து விட்டான். நீயும் அதே ஆத்திரத்தில் சென்று நீயும் அடைந்து விட்டால், ஓ அதனால
ஆமாப்பா, ஆமா. தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் சூதுக்காரர்கள், ஏனென்றால் அனுதினமும் அவங்க கூட தான் நான் இருக்கிறேன். அவரிடத்தில் தான் எனக்கு அவங்கள பத்தி எனக்கு தெரியாதுல்ல.
ஆமா,
அதனாலே அவரை கொல்ல வேண்டும் என்றால், சிறைபிடிக்க வேண்டும் என்றால், நீ நினைத்தது நடக்க வேண்டும். ஈரேழு பதினான்கு லோகத்தை உனக்குள் அடக்கமாக்க வேண்டும் என்றால், நீ அதிபதியாக வேண்டும் என்றால், இதோ சாகாத வரத்தை வாங்க வேண்டும்.
அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? ம் அப்படியா?
அப்படித்தான்
யார்கிட்ட வாங்குறது?
சாகாத வரத்தை யாரிடத்தில் வாங்க வேண்டும்? கொடுப்பதற்கென்றே கொடைவள்ளல் எடுத்துள்ளக்கூடிய வரத்தை வாங்கி வாரி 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 கொடுப்பார். பக்தருக்கு எந்த ஒரு யாரு போய் எதை கேட்டாலும் சரி, பக்தருக்கெல்லாம் சிஸ்டமரம் செய்யக்கூடிய அந்த கைலங்கிரி நாதனாகிய சிவபெருமானிடத்தில் வரம் வாங்க வேண்டும்.
ஓ புரிந்து விட்டது, புரிந்து விட்டது.
ஆமா,
கைலங்கிரி சிவபெருமானிடத்திலே வரத்தை வாங்கி கொண்டு பிறகு போகணும்.
எப்படிப்பா அங்க போனாதான் நமக்கு அதை நடக்கும். ஆ பாத்தியா, அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
என்னடா ரெண்டு பேரும் சூழ்ச்சி பண்றீங்க?
அடே சண்டாளா, ஏன் நாங்க இங்க போக முடியாது, கம்முனிரப்பா. தங்கம் தங்கம், உனக்காக காலையிலே பொங்கல் சுண்டுலு ஈ பண்ணு,
தங்கம் பவுனு மயிலு.
எல்லாம் நாங்க சாப்பிட்டுட்டோம்.
அதனால வாங்கி தரேன்.
எப்படி அண்ணன் விட்டுட்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்?
ஏ நான் சாப்பிடுறா சண்டாளா, நான் எங்கடா சாப்பிட்டேன்? மிச்சிரா யாருக்கு?
Mixer mixer.
மித்துரு பொருள்.
இல்லப்பா, இதோ சாகாத வரம்.
அதனால என்ன வரம் வாங்கணும்? ம்
இந்த உலகத்திலே சாகாத வரம் எனக்கு வேண்டும் என்று, சாகாத வரம், வேகாத உடல், அழியாத பொன்னும் பொருளும் வேண்டும் என்று நித்துவ தத்துவரத்தை அந்த சிவபெருமானிடத்தில் நீ வாங்க வேண்டும்.
ம் ம் சாகாத வரம் கொடுக்காவிட்டால் என்ன செய்வது?
அப்படி சாகாத வரம் கொடுக்காவிட்டால் மீண்டும் ஏதாவது ஒரு வரத்தை வாங்கணும்.
ம்
எப்படி வாங்கணும்?
எப்படி?
இதோ வள்ளி என்று சொல்லக்கூடிய பெண்ணால் என் உயிர் போக வேண்டும் என்பதற்காக வரத்தை வாங்கு.
ஏன் வள்ளி என் எத்தனையோ பெண்கள் பேர் இருக்கும் பொழுது ஏன் வள்ளி என்கிற பெண்ணால் மட்டும் உயிர்
ஆமா,
வள்ளி இல்ல வள்ளி.
போகணும்?
ஏனென்றா ஏய் இரு அப்பா, பொறுமையா இரு, அவசரப்படாத.
இந்த கொல்லிங்கிற பெண்
கனி வள்ளி என்று சொல்லக்கூடியவனுடைய மனைவி.
உண்மை
எங்கேயாவது புருஷனை பொண்டாட்டி கொள்ளுவாளா?
முடியாது. இப்பெல்லாம் கொள்றாங்க.
ஏய், இப்ப இல்ல, அந்த காலத்தை சொல்லிட்டு இருக்க, இப்ப கொள்றாங்க.
பொண்ணுட்டு இன்னொரு புருஷனை கட்டிக்கிறாங்க.
அப்படியாப்பட்ட கனிவள்ளியாகப்பட்டவள் உன்னுடைய மனைவி.
ஆமா, முடியாது.
உன்னுடைய மனைவி ஒண்ணு கொல்ல முடியுமா? அதனாலே அப்படி சாகாத வரத்தை ஒரு வேளை கொடுக்கவில்லை என்று சிவபெருமான் சொல்லிவிட்டால், இதோ வள்ளி என்ற பெண்ணால் என் உயிர் போகட்டும் என்று சொல்லக்கூடிய நீ வரத்தை வாங்க வேண்டும்.
சொல்லிவிட்டால் மறுவரத்தை வாங்கணும்.
உண்மைதான்.
ஆகட்டும், நல்ல விஷயம்.
போய் வருகிறாயா?
நல்ல செய்தி கொண்டு வந்த நாரதருக்கு ஒரு தக்க சன்மானம் கொடுக்க வேண்டும்.
ஏ நீ வானாமப்பா, நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
கொடுத்துரு கொடுத்துருங்க, வைக்க கூடாது.
அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. எது கொடுத்தாலும் நம்ம ரெண்டு பேரும்.
யாரு? எனக்கு வேண்டாங்க, எனக்கு ஓசில வர்றதெல்லாம் வேணாங்க.
ஏய், காலையில ரெண்டு பேரும் சேர்ந்து தானே? ஏ காலையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே?
ஏன் சும்மா வர்றது எனக்கு வேணாங்க.
வேண்டாங்க, நம்ம வாங்கி கொடுத்துக்கோங்க.
அதனால உடனடியாக கைலங்கிரி இடத்திலே சென்று சிவனிடத்திலே சென்று சாகாத வரத்தை வாங்க வேண்டும்.
ஆ, கைலங்கிரிக்கு போய் வாருங்கள். ஆமாம், அப்படி இல்லை என்றால் வள்ளி என்ற பெண்ணால் என் உயிர் போகட்டும் என்று சொல்லி மறுபடத்தை வாங்க வேண்டும்.
இதில் ஏதானும் சூழ்ச்சி என்று இருந்தால் நார
எந்த சூழ்ச்சியும் இல்லை. இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் நீயே அதிபதி, நீயே அதிபதி, நீயே அதிபதி.
இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நாரதா என்று அழைப்பேன்.
ஆஹா, அக்கணமே வந்திருப்பேன். அடிக்கிறானே நாராயணா.
இப்பொழுது எங்கே போக வேண்டும்?
எங்கேயும் போறதுக்கு இல்லை.
ஏன்
ஆஹா, கூத்து முடியாம எங்கேயும் போறதுக்கு இல்லை.
இல்ல
இவனை பாரு,
கொண்டு போடலாமா?
கதையில் எங்கே போகணும்?
கதை இல்லையா? எங்க போகணும்?
ஆ, கைலகிரி ஈஸ்வரை பார்க்க போகணும்.
ஈசனையா?
ஆமா.
அங்கேயே போய் பார்க்கணும்.
ஏன்?
இங்க மலை மேல அத்தனாசி இருக்கிறாரு, அங்க போறது.
ஓ, <laughs> நீ அல்லடா புத்தி மந்திரி, எவ்வளோ பெருசு.
அப்படின்னு உங்களாட்ட உங்களாட்ட புத்தி இல்லாம இருக்க முடியுமா?
அப்ப நான் புத்தி கேட்டவனு சொல்றியா?
இல்லைங்க, உங்களுக்கு நான் மந்திரம் இல்லை இருக்கு இல்லாம இருக்க முடியுமாங்கிற.
எந்த அரசனாக இருந்தாலும் அவனுக்கு புத்தி ஒருபடி கம்மி தான், மந்திரிக்கு ஒருபடி மேலதான்.
ஆமாம், மேலதான்.
ஆ, அதனால அதனாலதான் ஒன்னை வைத்திருக்கிறேன்.
சரிங்க, சரி சரி சரி.
நான் ஒன்னை வச்சிருக்கிறேன், நீ
ஆ என்ன புண்ணியம்? நீ என்னை வச்சுக்கிட்டு நான் உங்களை வச்சுக்கிட்டு வச்சிருக்கிறது.
என்னது மந்திரி.
சரிங்க.
இருந்தாலும் உடனடியாக கைலங்கிரி போகணும்.
ஆ
வா போகலாம்.
கிளம்புங்க. ஆ.
அதான் நீ சொல்லு.
ஏங்க எங்கே போகிறதா இருந்தாலும் பொண்டாட்டி கூப்பிட்டு ஒரு வாழ் சொல்லிட்டு போகிறது நல்லது.
ஆ ஆமாம், போயிட்டுக்குமா டிக்குன்னு குறக்கணுன்னா எப்படி?
ஆமாங்க, எங்கே போனாலும் பொண்டாட்டி பொண்டாட்டி வீட்டில் சொல்லிட்டு போகிறதா நல்லது.
ஏன் ஏன்?
போகிற இடத்துல நல்லதோ கெட்டதோ ஏதோ நடக்கும்.
ஆமா,
ஒரு ஆக்சிடென்ட்டே ஆகுதுன்னு வச்சுக்கோ.
பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போ.
இப்போ நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு லாரிக்காரனே உங்கள் மேலே விட்டு ஏற்றிட்டு போயிட்டான்.
ஆமா,
போயிட்டான்.
அது நம்மளுக்கு எப்படி தெரியுது பாவம்?
எப்பறம் நான் காலையில் வண்டியில் போகட்டும்.
ஏங்க
இல்லை ஒரு பேச்சுக்கு எப்படி சொல்கிறேன்.
ஆ
போற அவசரத்துல கிணத்துலயே விழுந்துடுறீங்க.
ஆ
ஆ பாரு, இவ்வளோ பாரு, உன்னை பிறகு கவனிக்கிறேன்.
இல்லை ஒரு மாரடைப்பு வந்தால் செத்து போயிடுறீங்கன்னு வச்சுக்கோ, அந்த நம்மளுக்கு எப்படி தெரியும்?
அடா பாவி. ஏ ஓ, போனவர் என்னாச்சுன்னு
ஆ
ஆமா, அது அப்படிதான்.
சொல்றீங்க.
ஆமாம்,
அம்மா
ஒரு தகவல் சொல்லிட்டு போனாதான் ஒரு நல்லது.
சொல்லிட்டு போகணும். இல்லை கொரோனா வந்து போயிட்டீங்க,
இல்ல கால்ரா கூட வந்துருது.
ஆ அதனால ஆ கனி தேவி கனிபள்ளி, ஏ குண்டாமலை
மக அம்மாவை கூப்பிட்டு சொல்லிட்டு போங்க. கணே கொணங்களே.
சுவாமி மன்னவா,
தேவி,
மன்னா,
ஆமாங்க,
ஆமாங்க.
ஆ
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது?
ஏண்டி சாப்பிடவில்லையா சரியாக?
ஆமாங்க,
ஆமா
ஏனடி இழைத்துக் கொண்டே போகிறாய்?
தொண்டர்ல ஒரு கப்பு தான் கொடுத்தாங்க.
ஏங்க இது இழைச்சி போன உடம்பு பார்த்தா
ம்,
சிலிண்டர் டம்மு.
கேஸ் சிலிண்டர் மாதிரி இருக்குது, இழைச்சி போச்சான்.
எல்லாம் கண்ணு வைக்கிறாங்க இவங்க, இவங்களாலேயே நான் இழைச்சி போயிட்டேன்.
அதானே நாமளே நாம் இப்படி ஓரமா நின்னுக்குவோம்.
ஆமா சுவாமி, என்ன ஒரு விஷயம்?
தேவி, எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா? இதோ கண்ணனை சிறுபிடிக்க சென்றாரே என்னுடைய அண்ணன், அவர் இந்த சுதர்சன சக்கரத்தினால் அந்த கண்ணன் தந்திரமாக கொன்று விட்டான் என் அண்ணனை.
ம் ஆ அப்படியா?
அதனால அந்த கண்ணனை கொண்டு நான் பழிக்கு பழி தீர்க்க வேண்டும்.
ஆ அதனால அப்படியா?
இப்பொழுதே நான் கண்ணனை கொல்ல போகிறேன். ம்.
ஐயோ மன்னா, மன்னா நீங்கள் போகவா வேண்டாம். நபி மன்னா,
ஏய்
மன்னா தேவிகளா
ஏய்,
வேணாங்க, சொன்னா கேளுங்க.
விட மாட்டோம்.
பொல்லாத.
காலத்திலே ஐயோ என்ன பாவம் ஏண்டி கண்டா சொன்னா கேளுங்க. ஐயோ செய்யாத ஐயா. ஏண்டி
போடுற. நீ இழுத்துட்டீன்னா நான் பாட மாட்டேனா?
என்ன வார்த்தை அதானே?
நியாயமா இது? என்னப்பா அது அதான் அதானே பொம்பளை போட்டு இந்த அடி அடிக்கலாமா?
ஆ ஆமா.
நான் கேட்கறதுக்கு ஆள் நினைக்கிறியா?
ஏங்க ரெண்டு சாட்டை வச்சு அடிக்கிறீங்கல்ல, ரெண்டு சாட்டில் விட ஒரு சாட்டில் மட்டும் அடி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
நீ கேப்பியா? ஓ அப்படியா, பாவமா இருக்குதாட்டங்கிறது.
இல்லைங்க. என்ன நீங்க இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
உங்க ஆத்தாடி தான்
கேட்கறதுக்கு நினைக்க ஆள் இல்லையா? என்ன போய் நான் வலிக்கிற மாதிரி அடிச்சு தொலைய.
ஓ அப்படி சொல்ற. வேற எங்க?
ஆ, மூணுல மூணுல போடுங்க. ஏங்க மூணுல போடுங்க.
ஏங்க இப்படி போட்டு நான் அடிக்கிறீங்க சாமி?
ஏண்டி நான்
ஏ சத்து கட்ட கூதி மாதிரி அடிக்கிறீங்க
ஓ
அப்படின்னு அவங்க என்னை கூப்பிட்டு சொல்றா.
ஏண்டி நான் என்ன நான் சண்டைக்கா போறேன்னு சொன்னேன்.
பொறுமை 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 பொறுமை. அட இருங்க.
ஏய், என் அண்ணனை கொன்னவனை நான் கொல்ல வேண்டும்.
அட
ஏங்க காதே கேட்கலீங்க சத்தியமா.
ஏய் எமக்கல கம்மன் உட்கார.
ஏய் டுன்டுன் ஆண்டி காளியா
எங்க வலிக்குது இருங்க.
ஏய்,
என்னங்க இப்ப சொல்லிட்டு இப்படி போட்டு அடிக்கிறீங்க இப்படியே?
என் அண்ணனை கொன்னவனை நான் கொன்னாகன்னு சொல்றேன்.
ஆ
ஏண்டி போவேணான்னு சொல்லி என்ன கோழியா?
வலிக்கலையே. தாங்க தூக்கமே தெளிஞ்சுக்குது.
குளிர் இப்பதான் போயிருக்கு.
இப்பொழுது கண்ணனை கொல்லுது நான் சும்மா இல்ல, சாகாத வரத்தை வாங்க போகிறேன்.
ஆ ம்.
முதல்ல
ஓ, அத முதல்ல சொல்லியிருந்தேன்னா போவேணாம்னு சொல்லிருப்பனா?
அது முதல்ல நீ கேட்டிருக்கணும்.
இப்பதாங்க தூக்கமே தெளிச்சிருக்குது.
யாரு கணக்கா?
யார போடல?
அதனால
ஆ
கைலகிரி சிவனிடத்தில் சென்று சாகாத வரத்தை வாங்கி கொண்டு பிறகு அந்த கண்ணனை தர தரவென்று சிறைபிடித்து இழுத்து வந்து இந்த அஷ்டகிரியிலே அவனை பலி கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா, உன்னை நான் போக சொன்னாடி பாடிங்க.
சரி போயிட்டு வாங்க.
ஆ போடி.
ஒழுங்கு மரியாதையா போய் சொல்ற வேஷத்தை பட்டக்கு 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 போடுறேன். ஆமா.
கிளம்புங்க.
ம்.
அருமை சகோதரர்களே, இவ்விதமாக கார்கோடகாசூரனானவன் நாரதருடைய சொல்பிரகாரமாக மனைவிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு கைலகிரி வாசகனாகிய சிவபெருமானை தேடி செல்ல இப்பொழுது சிவபெருமான் சபை தர்பார் மற்ற அவசியம் அவரால்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி.